மூமின்கள், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மூமின்கள் யார் என்றால், அவர்களுக்கு முன்னால் அல்லாஹுவை பற்றி பேசப்பட்டால், அவர்களுக்கு முன்னால் அல்லாஹுவை பற்றி பேசப்பட்டால், அல்லாஹுடைய வல்லமையை பற்றி, அல்லாஹுடைய அந்த உயர்வை பற்றி, அல்லாஹுடைய மகத்துவத்தை பற்றி, கண்ணியத்தை பற்றி பேசப்பட்டால் அந்த மூமின்களுடைய உள்ளங்கள் நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வஜிலத் குலுபுகும், பயம் கலந்த அல்லாஹுவின் மீது பாசம் கலந்த அவனுடைய கண்ணியத்தோடு, அவனுடைய அந்த மகிமை மதிப்பு மரியாதையோடு கலந்த நடுக்கம் உள்ளத்திலே ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்களுக்கு முன்னால் குர்ஆனுடைய வசனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஓதப்படும் போது அந்த வசனங்களுக்கு ஏற்ப அவர்களுடைய ஈமான், இறை நம்பிக்கை அதிகரிக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒவ்வொரு வசனமும் ஈமானை அவர்களுக்கு அதிகப்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் அல்லாஹுவின் மீதே நம்பிக்கை வைத்து அல்லாஹுவையே முற்றிலும் சார்ந்திருப்பார்கள். அல்லாஹுவை விட்டு தங்களுடைய கவனத்தை, தங்களுடைய சிந்தனையை, தங்களது நம்பிக்கையை ஒருபோதும் அவர்கள் வேறொன்றின் பக்கம் திருப்பிவிட மாட்டார்கள். இத்தகைய தன்மை இறை நம்பிக்கையாளர்கள் மூமின்களுடைய தன்மை என்று அல்லாஹ் சொல்கிறார். கொஞ்சம் சுய பரிசோதனை செய்து பார்ப்போம். இத்தகைய இறை நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறதா? இந்த இறை நம்பிக்கையுடைய மூமின்களாக நாம் இருக்கிறோமா? ஒன்று இருக்கிறது, நாம் நம்முடைய விருப்பப்படி வாழ்வது. இன்னொன்று அல்லாஹுடைய விருப்பத்தின்படி வாழ்வது. ஒரு வாழ்க்கை எத்தகைய வாழ்க்கை? நாம் விரும்பியபடி வாழ்வது, நமக்கு எதை பிடிக்கிறதோ அதை செய்வது, எதை பார்க்க பிடிக்கிறதோ அதை பார்ப்பது, எதை கேட்க பிடிக்கிறதோ அதை கேட்பது, எங்கே செல்ல விரும்புகிறோமோ அங்கே செல்வது. இது ஒரு வாழ்க்கை. இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை அல்லாஹ்வுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை, மூமின்களுடைய வாழ்க்கை, மறுமையை நம்பிக்கை கொண்டவர்களுடைய வாழ்க்கை, சொர்க்கத்தை நம்பிக்கை கொண்டவர்களுடைய வாழ்க்கை, மறுமையின் விசாரணையை நம்பிக்கை கொண்ட மூமின்களுடைய வாழ்க்கை. அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, وَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا.
யார் தன்னுடைய இறைவனுக்கு முன்னால் நின்று, நல்ல கவனிங்க, தன்னுடைய ரப்புக்கு முன்னால் நின்று அவனை நாளை மறுமையிலே சந்திக்க வேண்டும், அவனுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற பயம் உள்ளவனாக இருக்கிறானோ அவன் நல்ல அமல்களை செய்யட்டும், தனது ரப்புக்கு இணை வைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் வழிகாட்டுகிறான் அல்லவா? அந்த பயமுள்ளவர்கள், மறுமையின் பயமுள்ளவர்களுடைய வாழ்க்கை, ஆகிரத்துடைய அந்த பயத்தோடு வாழக்கூடிய மூமின்களுடைய வாழ்க்கை. இன்று நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்கள். நம்மிலே அதிகமானவர்களுக்கு இந்த உலகத்திலே ஏன் வாழ்கிறோம் என்று வாழ்க்கை நோக்கமே தெரியாமல் இருக்கிறார்கள். எதற்காக வாழ்கிறோம்? இந்த உலகம் நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டது? வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன என்று நம்மிடத்திலே கேட்கப்பட்டால் பதில் தெரியாதவர்களாக, திகைத்தவர்களாகத்தான் நம்மிலே பலர் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதே கேள்வி நம்முடைய முதல் தலைமுறை சஹாபாக்களை பார்த்து, அவர்களது காலத்தில் உள்ள மக்களை பார்த்து கேட்கப்பட்டால் அவர்கள் என்ன சொல்லி இருப்பார்கள்? சொல்வது வேறு, செயலில் இருப்பது வேறு. சொல்வதுதான் செயலில் இருக்கிறதா? ஈஸியாக நாம் சொல்லிவிடலாம். ஆனால் அந்த சொல்லுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? அந்த சொல்லுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறோமா? நம்முடைய ஈமான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறதா? நம்முடைய கலிமா நம்முடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறதா? நாம் ஓதக்கூடிய குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையை மாற்றியதா? நாம் படிக்கக்கூடிய ஹதீஸ் நம்முடைய வாழ்க்கையை மாற்றியதா? நாம் அன்றாடம் கேட்கக்கூடிய சஹாபிய பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாறு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறதா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய மாற்றங்கள் எல்லாம் அன்றாடம் நாம் படிக்கிறோம் அல்லவா பத்திரிகையிலே, அவற்றை பார்த்துத்தான் நம்முடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. நம்முடைய காலத்தில் யார் அல்லாஹுவை மறந்தவர்களாக உலக மோகத்திலே மூழ்கி, உலகம்தான் வாழ்க்கை, செல்வம்தான் வாழ்க்கை, பணம்தான் வாழ்க்கை, ஆடம்பரம்தான் வாழ்க்கை என்று இந்த உலக மோகத்திலே மூழ்கி இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை பற்றி அன்றாடம் நாம் படிக்கக்கூடிய செய்திகள், அவர்களை பற்றி நாம் கேட்கக்கூடிய அந்த நிகழ்வுகள், அவர்களுடைய வாழ்க்கை, அந்த கலாச்சாரங்கள் நம்மை பாதித்து, நம்மை மயக்கி, நம்மையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அந்த நரக படுகுழியிலே தள்ளி வைத்திருக்கிறது சகோதரிகளே.